வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஷஷ ராஜயோகம் 2024 இந்த மூணு ராசி மக்களின் ஆசீர்வதிக்க இந்த ஷஷ ராஜயோகம் முன்வந்து உங்களை வாழ்க்கையில் முன்னேற்ற பெரிதும் உதவக்கூடிய தன்மையில் இருக்கிறது. சோதனத்தில் சனிக்கு அதிக முக்கியத்துவம் உள்ளது. அவர் கர்மா மற்றும் நீதியின் கிரகமாக செயல்படுகிறார். மேலும் சனி பகவான் தோராயமாக 2.5 வருடங்கள் ஒரு ராசியில் தங்கி மீண்டும் ஒரு ராசிக்கு வர 30 வருடங்கள் ஆகிறது. சனி பெயர்ச்சியான அனைத்து 12 ராசிகளையும் அதன் தனித்துவமான முறையில் பாதிக்கிறது. சிலர் சனி சதேசதியின் தாக்கத்திற்கு ஆளாகிறார்கள், மற்றவர்கள் அதன் செல்வாக்கிலிருந்து வெளியேறுகிறார்கள். தற்போது அதன் மூல திரிகோண ராசியான கும்பத்தில் இருப்பதால் இந்த சனி பகவான் ஷஷ ராஜயோகத்தை உருவாக்கி ஜாதகர்களுக்கு நல்ல பலன்களை தருகிறார். ஷஷ ராஜயோகம் 2024 ரிஷபம், கடகம், மகரம், கும்பம் ஆகிய இந்த 4 ராசிக்காரர்களுக்கு செல்வ செழிப்புடனும் நல்லதொரு அதிர்ஷ்டத்தையும் தந்து ஆசீர்வதிக்க இருக்கிறார். ஆகவே ரிஷபராசி பற்றி பார்ப்போம். ரிஷபத்திற்கு மூல திரிகோண ராசியில் சனி இருப்பதும் ஷஷராஜ்யம் உருவாகுவதும் இந்த ரிஷபராசி மக்களுக்கு மிகவும் சாதகமான காலமாக இருக்கிறது. இது இவர்களை சாதகமாக பாதிக்கும் தன்மையிலும் நல்ல பலன்களை பெறக்கூடிய சூழ்நிலையிலும் இருப்பார்கள். மற்றும் இவர்களுடைய நிதிநிலை பலப்படும் மேன்மையாகும். இவர்கள் தங்கள் பணத்தை முதலீடு செய்ய விரும்பினால் இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மேலும் நீங்கள் முதலீடு செய்யும் நிறுவனத்தினுடைய சூழ்நிலையை அறிந்து செயல்பட வேண்டும். அதில் நீங்கள் நல்ல வருமானத்தை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் அசையா சொத்தில் முதலீடு செய்வதற்கு அதிகமான வாய்ப்புகளை எடுத்துக்கொள்ளுங்கள். இது உங்களுக்கு நல்லது என்று நிரூபிக்கப்படும். தொழிலை பற்றி நாம் பேசினால் இந்த ரிஷபராசி மக்கள் தங்கள் வாழ்க்கையில் உயர் மதிப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். மேலும் அது சார்ந்த மதிப்புகளை பின்பற்றி தங்கள் வேலைகளில் உச்சத்தை அடைவதை காணலாம். உங்கள் சிறந்த திறமையின் காரணமாக நீங்கள் ஒரு பதவி உயர்வு அல்லது சில சிறப்பு ஊக்கங்களை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. ஆகவே உங்களுடைய செயல்களிலும் செயல்பாடுகளிலும் பேச்சுகளிலும் உண்மையும் நேர்மையும் இருக்க வேண்டும். இது முக்கியமானது. இவை இரண்டும் இல்லை என்றால் நீங்கள் அதிகமாக பாதிக்கப்படுவீர்கள் என்பதை உணர்ந்து உங்களுடைய பேச்சுக்களில் உண்மையும் செய்வதை சொல்வதாகவும் சொல்வதை செய்வதாக இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். நீங்கள் உங்கள் சொந்த வியாபாரத்தை நடத்துகிறீர்கள் என்றால் நிதி பலன்களை பெறுவதற்காக ஒவ்வொரு அடியையும் புத்திசாலித்தனத்துடன் எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டிய காலமாக இருக்கிறது. மேலும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் தங்கள் போட்டியாளருக்கு வலுவான எதிரியாக மாறுவார்கள். மேலும் இவர்களின் யோசனைகள் இவர்கள் துணையால் விரும்பப்படக்கூடிய தன்மையும் இருக்கிறது. மேலும் இவர்கள் தங்கள் யோசனைகளுக்கு பச்சை கொடி காட்டக்கூடிய தன்மையும் இருக்கிறது. உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் அந்த பெரிய உடல்நல பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டியதில்லை. அது மட்டுமல்லாமல் உங்கள் குடும்பத்தினுடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மேலும் ரிஷபராசி மக்கள் தங்கள் சட்ட விஷயங்களில் வெற்றிக்கான வலுவான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆகவே உங்கள் வாழ்க்கை துணையுடன் அன்பையும் ஒருங்கிணைப்பையும் அமைப்பதில் நீங்கள் முயற்சியுடன் செயல்பட்டு வெற்றி பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் ரிஷபராசி மக்கள் தங்கள் உறவில் மகிழ்ச்சி மற்றும் இனிமை நிறைந்ததாக இருக்கும். ஆகவே இந்த ரிஷபராசி மக்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடன் சிறந்த நேரத்தை செலவிட காலம் இருக்கிறது. இது உங்களுக்கு நல்லதொரு சூழ்நிலையை உருவாக்கி தரும். இதனால் தங்களுடைய குடும்ப உறவை மேலும் இனிமையாக்கவும் அழகாகவும் மாற்றும் என்று கிரகங்கள் கூறுகின்றன. அடுத்து கடகம். கடகராசி மக்களுக்கு சோதிட சாஸ்திரம்படி சனி சதேசதியின் கடைசி கட்டத்துக்கு உட்படுகிறார்கள். எனவே இந்த ஷஷ ராஜயோகத்தால் கடகராசி மக்களுடைய தடைப்பட்ட அல்லது நிலுவையில் உள்ள அனைத்து வேலைகளும் நிறைவேறும். பொருள் வசதிகள் மற்றும் ஆடம்பரங்கள் மேம்படும் மற்றும் பொருளாதார நிலைமை ஒப்பீட்டு அளவில் சிறப்பாக இருக்கும். திருமணமான கடகராசி மக்களுக்கு அனைத்து பிரச்சனைகளும் தீரும். சிலருக்கு கருத்தரிக்கும் வாய்ப்புகள் கூட உள்ளன. முடிவாக கடகராசி மக்களுக்கும் இந்த காலகட்டத்தில் சாதகமான நேரத்தை அனுபவிக்கப் போகிறார் என்பது நிச்சயமாக தெரிகிறது. அடுத்து மகரம். மகர ராசி மக்களுக்கு இந்த சனி பகவானுடைய சதேசதியினுடைய ஷஷ ராஜயோகம் ஒரு ஆசீர்வாதமாக இருக்கிறது. மேலும் இவர்கள் தங்கள் வேலையில் வெற்றி பெறுவார்கள். மகர ராசி மக்களுக்கு இந்த காலத்தில் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். வியாழன் நட்சத்திரத்தில் இருப்பதால் பலன்கள் அதிகமாக வரும். வாகனம், நிலம், சொத்து, மனை வாங்கும் கனவு நிறைவேறும். தொழில்துறையில் மகர ராசிக்காரர்கள் செய்யும் வேலைகள் வெற்றி அடையும். மற்றும் ஒரு வேலையில் வெற்றி பெற முயற்சித்தால் அதுவும் உங்களுக்கு வசமாகும். நீங்கள் இதில் ஆர்வத்தை வளர்த்துக் கொள்வீர்கள். தங்களின் விடாமுயற்சியுடன் செயல்படுவீர்கள். நீங்கள் வெளிநாட்டில் படிக்கும் வாய்ப்பு அல்லது நீண்ட பயணம் செல்ல வேண்டியிருக்கிற சூழலும் சில மகர ராசி மக்களுக்கு கிடைக்கும். மேலும் நீங்கள் ஒரு ஆன்சைட் வேலைக்கான வாய்ப்பை பெறலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் வேலையில் மிகவும் புத்திசாலித்தனமாகவும் கடினமாகவும் நேர்த்தியாகவும் பணியாற்றலாம். நீங்கள் ஒரு குழுவை நடத்தி அதன் தலைவராக நீங்கள் வெளிப்படக்கூடிய சூழலும் இருக்கிறது. சொந்த தொழில் நடத்தும் மகர ராசி மக்கள் பங்கு சந்தை மூலம் பணம் சம்பாதிப்பார்கள். இந்த காலகட்டத்தில் நல்ல வருமானம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் பல விதங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இதுபோல மகராசி மக்கள் வியாபாரத்தில் பிரபலம் அடைவார்கள். பொருளாதார நிதி கண்ணோட்டத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைய பணம் சம்பாதிப்பீர்கள். தொழில் அதிபர்களாக இருக்கும் மகராசி மக்கள் போதுமான பணம் சம்பாதிக்க முடியும். அதனால் சேமிப்பில் உயரக்கூடிய தன்மையும் இருக்கிறது. மகராசி மக்களுடைய காதல் வாழ்க்கையை பற்றி பேசுகையில் உங்கள் துணையுடன் நீங்கள் திருப்தி அடைவீர்கள். இதன் விளைவாக உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையேயான உறவு அன்பும் மகிழ்ச்சியும் உயர்ந்து நிறைந்ததாக இருக்கும். உங்களுக்குள் ஒரு பரஸ்பர ஒருங்கிணைப்பை நீங்கள் அமைப்பீர்கள். உங்கள் துணையுடன் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்குண்டான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய தன்மையில் தம்பதிகள் இருவரும் சேர்ந்து பாடுபடுவீர்கள். மகர ராசி மக்கள் தங்கள் கூட்டாளியின் மீது அன்பை பொழிவார்கள். சிலருக்கு உடல்நல கண்ணோட்டத்தில் நீங்கள் ஆர்வமும் ஆற்றலும் நிறைந்திருப்பீர்கள். இதன் போது நீங்கள் பொருத்தமாகவும் நன்றாகவும் இருப்பீர்கள். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட அல்லது நிலுவையில் இருந்த வேலைகள் யாவும் இப்பொழுது நிறைவேறி உங்களுக்கு ஆதாயத்தை கொண்டு வந்து சேர்க்கும். வெளிநாட்டிலிருந்து போதுமான நிதி ஆதாயங்கள், அது சார்ந்த வலுவான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. மேலும் சட்ட விஷயங்களில் நீங்கள் நிம்மதி பெற்று நலமுடன் வாழ்வீர்கள். அடுத்து கும்பம். கும்பராசி மக்களுக்கு 30 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பகவான் சனியினுடைய பிரசன்னம் ஷஷ ராஜயோகத்தை உருவாக்கி உங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தும். இதனால் இந்த கும்பராசி மக்களுக்கு மிகவும் மங்களகரமானதாக இருக்கிறது. 2025 தனது சனி பகவான் தனது ராசியை மாற்றும் வரை இந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்கும். மேலும் உலகப் பயணம் செல்லும் வாய்ப்பும் கிடைக்கும். வெளிநாட்டில் மேல்படிப்பு படிக்கும் கும்பராசி மக்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெற்றி கிடைக்கும். தொழில்முறை அடிப்படையில் உங்கள் வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் உருவாகி உங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தும். உத்தியோகத்தில் உள்ள கும்பராசி மக்களுக்கு பதவி உயர்வு அல்லது புதிய சம்பள உயர்வு கிடைக்கும். உயர் படிப்பு மற்றும் தொலைதூர பயணம் போன்றவற்றில் அதிக கவனம் செலுத்துவார்கள். கும்பராசி மக்கள் தங்கள் கல்வி மற்றும் தகவல் தொடர்பு திறன் சார்ந்த வாழ்க்கையில் இவர்கள் பலரிடம் உதவியாக பெற்று வாழ்வில் முன்னேறுவார்கள். இவர்கள் வாழும் சமூகத்தின் மதிப்பு மரியாதையும் பெற்று நலமுடன் இருப்பார்கள். கூட்டு தொழில் ஈடுபடுபவர்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். வியாபார நோக்கத்திற்காக பயணம் மேற்கொள்வீர்கள். அதில் வெற்றியும் பெறுவீர்கள். ஆன்மீகம் மற்றும் மத நடவடிக்கைகள் உங்கள் ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஒட்டுமொத்தமாக இந்த ஆண்டு பொருள்சார் வசதிகள் மற்றும் ஆடம்பரங்களை மேம்படுத்துவதற்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. வருகின்ற 2025 மார்ச் மாதம் வரை உங்களுக்கு இந்த நல்ல பலன்கள் வந்து சேரக்கூடிய தன்மையில் இருக்கின்றன. ஆகவே சோம்பல் இல்லாமல் சுறுசுறுப்புடன் செயல்பட்டு நீங்கள் யாவற்றையும் அறுவடை செய்து சேமிக்க வேண்டிய சூழல் இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். உங்கள் வாழ்க்கையின் அனைத்து துறையிலும் நீங்கள் வெற்றி அடையக்கூடிய சூழலும் இருக்கிறது. மேலும் தீவிர நிதி ஆதாயங்களை பெறுவீர்கள். அனைத்து சட்ட விவகாரங்களும் இப்பொழுது உங்களுக்கு தீர்க்கப்படும். மேலும் வெளிநாட்டில் தொழில் நடத்தி அதன் மூலம் லாபம் ஈட்டுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. உடல்நல கண்ணோட்டத்தில் கும்பராசி மக்களுக்கு இந்த காலம் சிறந்ததாக இருக்கும். ஆகவே எண்ணி துணிக கருமம் என்பது போல் நல்ல விதமாக சிரமப்படாமல் நல்ல விதமாக கவனித்து செயல்பட்டு உங்களுடைய ஆதாயங்களை ஒன்று சேர்க்க வேண்டிய சூழலாக இருக்கிறது. அடுத்து 2025 மார்ச் மாதம் வரும் சனி பெயர்ச்சியிலிருந்து கும்பராசி மக்களுக்கு சிரமத்தை கொண்டு வரக்கூடிய தன்மையில் இருக்கிறது. மேற்கூறிய இந்த மூன்று ராசிகளுக்கும் இந்த சிரமம் இருப்பதால் பொருளாதாரத்தில் சிறப்பு கவனம் கொண்டு சேமிக்க தொடங்குங்கள். செலவுகளை உங்கள் கட்டுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். யாவும் நலமாக இருக்கும். முடிந்தவரை மேற்கூறிய ராசி மக்கள் யாவரும் உண்மையையும் நேர்மையும் கைத்தாங்கலாக கொண்டு நடைபோடுங்கள். யாவும் உங்களுக்கு நன்மையாகும். தவறான வார்த்தைகளும் தவறான பழக்கங்களும் உங்களுக்கு தேவையற்ற இந்த நேரத்தில் என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டிய சூழலும் இருக்கிறது. இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பின பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனம் வந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரணானி ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.